பானமையிலிருந்து வர்றாரு. பிறந்ததிலிருந்து இவர் வாய் பேச மாட்டார், காதும் கேட்காது.
காது கேட்காது. தமிழா சிங்களமா? தமிழ். என்ன உதட்ட பார்த்தா பதில் சொல்றீங்க. He can't hear and he can't speak from birth. இயேசுவின் நாமம். Right now in the name of Jesus, I command the ears to open now. இந்த செவிகளை பார்த்து நீ திறக்கும்படி நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். திறப்பதாக. Every tissues to be created right now in the name of Jesus. Let your power descend now in Jesus' name. Amen. கையை தட்டுங்க. கேக்குதா?
No.
கேக்குது. அட, பிறப்பில இருந்து செவிடு. He was born deaf. கர்த்தர் செவிகளை திறந்தார். நல்ல கையை தட்டி.